உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
9 ஆண்டுகள் தேக்க நிலையில் இருந்த ESIC Employee State Insurance Corporation Trichy மண்டல துணை அலுவலகம் அமைவதற்கான எனது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. ESIC உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு மருத்துவ சேவை உட்பட ஒரு சமூக பாதுகாப்பை உருவாக்கும் ஒரு அமைப்பு. டெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்த ESI corporation இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் செயல்படுகின்றது. நமது தமிழ்நாட்டில் சென்னையில் மண்டல அலுவலகமும் 4 நகரங்களில் மண்டல துணை அலுவலகமும் இயங்குகின்றன. அது எங்கன்னா நமக்கு திருநெல்வேலியில் ஒரு துணை மண்டல அலுவலகம், ரெண்டாவது மதுரையில், மூன்றாவது சேலத்தில், நாலாவது கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. ஆனால் தமிழகத்தின் மையப்பகுதியான தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய நகரமான திருச்சியில் துணை மண்டல அலுவலகம் கிடையாது. ESIயோடைய துணை மண்டல அலுவலகம் கிடையாது. இது வந்து என்னன்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தொழிலாளர்களுக்கு இருந்தது. இதன் தேவையை உணர்ந்து கொண்டு ESI corporation 2016 நடந்த 206வது கூட்டத்தில் திருச்சியில் ESI கார்பரேஷனுடைய துணை மண்டல அலுவலகம் திறக்கப்படுங்கிற அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆனால் கடந்த 9 ஆண்டுகளாக அது இங்கே திறக்கல அவங்க. இது சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பு சில முக்கியமான நபர்கள், தொழிலாளர் சார்ந்த சில அமைப்புகள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இது கண்டிப்பாக திருச்சிக்கு இது கண்டிப்பாக வேணும், இதனுடைய அவசியம் என்ன, இதனால் தொழிலாளர்கள் தொழில் நிறுவனங்கள் எவ்வளோ தூரம் பயனடைவாங்கன்னு சொல்லும் பொழுது நான் இதன் தேவையை அறிந்து கொண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி ஒன்றிய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சர் மாண்புமிகு திரு மன்சுக் மாண்டியா அவர்களை டெல்லியில் உள்ள அவருடைய நாடாளுமன்ற அலுவலகத்தில் அவரை சந்தித்து, திருச்சியில் என்னுடைய தொகுதியில் கண்டிப்பாக ESI கார்பரேஷனுடைய துணை மண்டல அலுவலகம் திறக்கப்பட வேண்டும், இது கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது, நீங்கள் அறிவித்ததுதான் என்று நான் சொல்லிய பொழுது கண்டிப்பாக இது நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கை, நான் கண்டிப்பாக இதை பரிசீலிக்கிறேன் என்று சொன்னார். அத்துடன் நான் அதை விட்டுவிடவில்லை. மறுபடியும் 7ஆம் தேதி பஞ்ச் பவனில் உள்ள ஏசிய கார்பரேஷனுடைய தலைமை அலுவலகத்திற்கு சென்று ஏசிய கார்பரேஷனுடைய இயக்குனர் டைரக்டர் திரு அசோக் குமார் சிங் அவர்களை சந்தித்து அவர்களிடம் இதுக்குண்டான தரவுகளை வழங்கி இதை கண்டிப்பாக திருச்சியில் இதை இயக்கிட வேண்டும் என்று நான் சொன்னேன். அதற்கு பின்பு 19ஆம் தேதி ஒன்றிய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் திரு சோபா அம்மையார் அவர்களை நேரில் அங்கே டெல்லியில் அவர்கள் அலுவலகத்தில் சந்தித்து இது குறித்து நான் விவாதித்தேன். அமைச்சரிடமும் இயக்குநரிடம் கொடுத்த அந்த மனுக்களை அவரிடம் வழங்கி இதன் அவசியத்தை நான் சொன்னேன். அவரும் கண்டிப்பாக இது நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். 13ஆம் தேதி நேற்று இரவு எனக்கு அந்த அறிவிப்பு வந்தது, சுற்றறிக்கை வந்தது. சேலம் துணை மண்டலத்திலிருந்து பிரிக்கப்பட்டு பைஃபர்கேஷன் செய்யப்பட்டு திருச்சியில் தனியாக ஏசிய கார்பரேஷன் துணை மண்டல துணை அலுவலகம் இயக்கப்படும் என்று அறிவிப்பு வந்துள்ளது. 9 ஆண்டுகள் கிடப்பில் இருந்த இந்த கோரிக்கை இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது மிகவும் எனக்கு மட்டும் இது திருச்சியில் உள்ள தொழில் நிறுவனங்கள் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் மட்டும் கிடையாது, எனக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கின்றது இந்த ஒரு செய்தி. அடுத்த ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான இதில் என்ன விஷயம், இன்னொரு மகிழ்ச்சிகரமான என்ன செய்தி என்றால், நம்ம திருவெறும்பூரிலிருந்து திருச்சியிலிருந்து தாம்பரமுக்கு இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் அது திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் ரயில்வே துறை கோட்ட மேலாளருக்கு டிஆர்எம் அவர்களுக்கு நான் கோரிக்கையை வைத்தேன். அந்த கோரிக்கையை நான் சில நாட்களுக்கு முன்பு அவரிடம் மறுபடியும் அலைபேசியில் அழைத்து இதை நினைவு கூர்ந்தேன். அப்போது அவர் சொன்னார், இது பொது மேலாளர் ஜிஎம் ஆஃபீஸ் அனுப்பிச்சிட்டாங்க, இது வந்து ஓகே ஆயிரும், நீங்கள் கவலைப்படாதீங்க சொன்னார். நேற்று நடந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த டிஷா கூட்டத்திலையும் நான் இந்த அறிவிப்பு வரும், இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு விரைவில் வரும் சொல்லியிருந்தேன். இன்று காலை டிஆர்எம் அலுவலகத்தில் எனக்கு சுற்றறிக்கை வந்திருக்கு. நாளை முதல் திருச்சியிலிருந்து தாம்பரம் வரை செல்லும் அந்த சிறப்பு ரயில் இனி வாரத்தில் 5 நாட்கள் இயக்கப்படுகின்றது. 5 நாட்களும் திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் அந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும் என்ற அறிவிப்பையும் 2 மகிழ்ச்சிகரமான அறிவிப்புகளை இன்று நான் திருச்சி என்னுடைய தொகுதி மக்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். நான் இந்த ஒரு வருஷத்துல என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் சக்திக்கு மீறி நான் செயல்பட்டிருக்கேன். நான் இந்த ரெண்டு செய்தி இன்னைக்கு சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு கேள்வி இது சம்பந்தமா தயவுசெய்து கேள்விகளுங்க. இன்னைக்கு ஒரு நாள் கசப்பான அரசியல் செய்திகள் வேண்டாம், இனிப்பான மக்கள் சேவை குறித்து ஏதாவது நீங்க இது விஷயமா இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி ஏதாவது சொல்லுங்க. இதுல என்ன பெனிஃபிட்ஸ் இல்லை, இதுல ஏதாவது நீங்க உங்களுக்கு ஏதாவது இதுல சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, நான் பேசுறேன். நான்
இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் அப்கிரேட் பண்ணுறது எதுவும் டெவலப்மெண்ட் சார்?
ஆமா, இது நல்ல வேளை நீங்க ஞாபகப்படுத்துனீங்க. நான் ஒன்றிய அவர் அமைச்சர் சரி இணையமைச்சரும் அந்த டைரக்டர் அவங்களையும் சந்திக்கும் பொழுது இஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இங்க மண்டல துணை அலுவலகம் மாத்திரம் கிடையாது, அது ஒரு கோரிக்கையும் கொடுத்திருந்தேன். ரெண்டாவது ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, இங்க ஏற்கனவே 50 பெட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதை 100 பெட் ஹாஸ்பிட்டலை அப்கிரேட் பண்ணுங்கிற அந்த ஒரு முக்கியமான கோரிக்கையை கொடுத்திருந்தேன்னா அதையும் பரிசீலிக்குன்னு சொன்னாரு. அதுல ஒரே ஒரு கண்டிஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க வந்து என்னன்னா மினிமம் 70% அதாவது பெட் ஆக்குபென்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் அங்கேயே அந்த தரவுகளை வச்சு விவாதிக்கும் பொழுது கடந்த 3 மாதங்களாக அந்த இது சாட்டிஸ்ஃபை ஆகுதுங்க. ஆனால் கடந்த ஒரு 3 இயர்ஸ்க்கு அந்த இது சாட்டிஸ்ஃபை ஆகுதுன்னு சொன்னாங்க. நான் இருந்தபோது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இருக்கிற வசதிகள் பத்தாமல் இருக்கலாம், சில ஃபெசிலிட்டிஸோடைய நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் நீங்கள் கூட்டினீங்கன்னா பண்ணீங்கன்னா கண்டிப்பாக 70 இல்லை 90% ஆக்குபென்சி வந்து உங்களுக்கு திருச்சி இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும். அதனால தயவு செய்து அந்த 50 பெட் ஹாஸ்பிட்டலில் 100 பெட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் அப்கிரேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு திருச்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இங்கே 2.5 லட்சம் தொழிலாளர்கள் அங்கே இருக்கிறாங்க. இதனால பயனாளிகள் அவங்க குடும்ப நபர்களே சேர்த்து கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பயனாளிகள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15,000 தொழில் நிறுவனங்கள் இருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க திருச்சி மாத்திரம் கிடையாது, மத்திய மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாவட்டங்கள்லையும் இந்த பிரான்ச் ஆஃபீஸஸ் வந்து உங்க இஎஸ்ஐயோட பிரான்ச் ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கணும். அதுவும் இயங்காம இருக்கு. இப்போ இந்த மண்டல துணை அலுவலகம் எஸ்ஆர்ஓ இங்கே சப் ரீஜனல் ஆஃபீஸ் இங்கே இஎஸ்ஐ ஆஃபீஸ் இங்கே திருச்சியில் வர்றதுனால அந்த பிரான்ச் ஆஃபீஸை இமீடியட்டாக அவங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இன்னைக்கு நிறையா 100% இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு அடுத்த இது என்னன்னா, இந்த 100 பெட் ஹாஸ்பிட்டலுக்கு உண்டான முயற்சி அடுத்து நான் எடுப்பேன். நான் எனக்கு ஏன்னா இதே இடம் கிடைச்சிருச்சு, SRO sub regional office ESI இங்கே கிடைக்கும் பொழுது அடுத்து இந்த 100 பெட் ஹாஸ்பிட்டல் பொறுத்து கண்டிப்பாக நான் அதை நிறைவேற்றி தருவேங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஒரு சாதாரண தொழிலாளிக்கு இதனால என்ன பயன் கிடைக்கும்?
அதாவது என்னன்னா, உங்களுக்கு மெயினாக வந்து என்னன்னா, இஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அந்த சாதாரண தொழிலாளிகளுக்கு பயன்பெறும். அது ஓரளவு உங்களுக்கு அப்பர் மிடில் கிளாஸ் வேற மாதிரி சுய தொழில் செஞ்சுட்டு இருக்கலாம் கிடையாது. சாதாரண தொழிலாளிகள் தனியார் தொழிற்சாலைகளையும் சரி, நீங்கள் பப்ளிக் செக்டர் உங்களுக்கு அந்த பொது நிறுவனங்களையும் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ ஏதாவது மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் வேணும், மருத்துவ சிகிச்சை வேணும்னா இங்கே இருக்கிற இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வழி ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஃப்ரீ ட்ரீட்மெண்ட், மருந்து எல்லாமே ஃப்ரீ தான் அவங்களுக்கு, அதை அவங்க அவைல் பண்ணிக்கலாம். அதே வேளையில் அவங்களுக்கு வேலைக்கு ஒரு விபத்து, அவங்க தொழிற்சாலையில் ஏதோ ஒரு விபத்து நடக்குது, இல்லை ஒரு சாலை விபத்து ஏதோ ஒரு விபத்து நடக்குது, இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு லாங் டியூரேஷனில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கு, அவங்க உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரமோ ஒரு 10 நாளோ இல்லை ஒரு மாதம் வச்சுக்கோங்க, அந்த 30 நாட்களுக்கு உண்டான அந்த சம்பளம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். அதுக்குண்டான காம்பன்சேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த இஎஸ்ஐ இது மூலியமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், நான் மருத்துவ சிகிச்சை மாத்திரம் கிடையாது, ஒரு சமூக பாதுகாப்பை வழங்குகிற ஒரு அமைப்பு தான் இந்த இஎஸ்ஐ கார்பரேஷன். இது வந்து என்னன்னா, இது இனியும் நம்ம நல்லா இந்த இன்ஃபேக்ட் இந்த 50 பெட் ஹாஸ்பிட்டலில் வந்து 100 பெட் ஹாஸ்பிட்டல் அப்கிரேட் ஆகும்போது வச்சுக்கோங்க, நிறைய ஃபெசிலிட்டிஸ் வரும் உங்களுக்கு. இன்ஃபேக்ட் அது வந்து நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறோம். ஆனால் இன்ஃபேக்ட் அதோட இதெல்லாம் டீட்டெயில்ஸ் நான் படித்து பார்த்தேன். நான் அமைச்சர் இரண்டு அமைச்சர்கிட்டே சரி, அந்த இயக்குனர் இஎஸ்ஐயோட இயக்குனர்கிட்டே நான் ரொம்ப நேரம் பேசியிருந்தேன். திருச்சி எவ்வளோ முக்கியமானது, இங்கே பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. நீங்கள் பிஹெச்எல்லாக இருக்கட்டும், ஹெச்ஏபிபியாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியாக இருக்கட்டும், அது இல்லாமல் உங்களுக்கே தெரியும் தனியார் தொழிற்சாலை நிறைய இருக்குது. இப்படி இருக்கும்போது இவ்வளோ ஒரு தொழிற்சாலைகள் தொழில் லட்சம் கிட்டத்தட்ட ஒரு நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி பயனாளிகளே கிட்டத்தட்ட 15,000 20,000 பேருக்கு மேலே இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது கண்டிப்பாக இங்கே வந்து இது அவசியம். 100 பெட் ஹாஸ்பிட்டலும் சரி, இங்கே இருக்கிற இஎஸ்ஐயுடைய சப் ரீஜனல் ஆஃபீஸும் சரி, இங்கே வர வேண்டியது என்னுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையில இருந்தது.
அடுத்து முக்கியமானது ஒன்று sir, 2009ல் ஒரு ஸ்கீம் போட்டாங்க திருச்சியில்.
Sir, BHEL ancillary unit தான்.
அப்போ மதிமுக எம்பி எல் கணேசன் இருந்தார் திருச்சி தொகுதி எம்பி. ஒரு ரிங் ரோடு, இதில் ஆஃப் ரிங் ரோடு தான் இப்போ ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. இந்த பஞ்சப்பூர் டு கரூர் செக்டார் வந்து என்ன ஸ்டேஜ்னே தெரில. நீங்களும் பல முறை முயற்சி பண்ணதாக சொல்லியிருக்கீங்க. அது வருமா வராதாங்கிற சந்தேகம் வருது. ஏன்னு கேட்டால் இப்போ மாநில அரசு வந்து தனியாக அது பக்கத்துலேயே ஸ்டேட் கவர்மெண்ட் மாநகராட்சி தனியாக ஒரு ரோடு போடுறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் கூட போட்டு விட்டா என்ன செய்யுது?
இல்லை, அது நேற்று டிஷா மீட்டிங்கில், இன்ஃபேக்ட் நேற்று ப்ரெஸ் மீட்டிங்கில் நான் பேசியிருக்கணும். நான் இப்போ நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிடுறேன். நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயந்தான். கிட்டத்தட்ட ஒரு நானே அந்த நகாயிலேருந்து அவர் பிடி கிட்ட நான் சொல்லும்போது, இது இந்த அதாவது நம்ம துவாக்குள்லேருந்து பஞ்சப்பூர் வரைக்கும் வந்து அது கிட்டத்தட்ட முடிஞ்சு இப்போ வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டும் இன்றைக்கி செயல்பாட்டுக்கு வந்துச்சு. அந்த ரோடெல்லாம் எனக்கு இது இருக்குது. ஆனால் பஞ்சப்பூர்லேருந்து ஜிஆர்புரம் வரைக்கும் போகிறது எந்த ஒர்க்கும் கிடையாது, எதுவுமே நடக்கலை. அவங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் நாங்கள் வாங்குறோங்க, ஒவ்வொரு டிஷா மீட்டிங்கில் வாங்குறோம். நான் சொன்னேன் லாஸ்ட் 1 இயராகவே இது அதே பேஜ் தான் நான் பார்க்குறேன், நான் எந்த வித இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை சார், நாங்கள் எல்லாமே அந்த அந்த ரூட் மேப்பில் நாங்கள் போட்டுட்டோம், நாங்கள் சில சேலஞ்சஸ் ரூட் மேப்பெல்லாம் போட்டுட்டு அடுத்து நாங்கள் டிபிஆருக்கு ரிப்போர்ட் தயாராகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ கூட மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார்னா, தயவுசெய்து நீங்கள் டிபிஆர் ரிப்போர்ட் தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்டயே நீங்கள் கலந்து ஆலோசிக்கணும், ஏன்னா முக்கியமான சில இஷ்யூஸ் எல்லாம் நாங்கள் இது பண்ணுவோம், நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுதான் சார் ரூட்னு சொன்னாங்க, இது பண்ண முடியாது. ஆனால் அதையும் சொல்லியிருந்தா கண்டிப்பாக அந்த பிடி அதுக்கு வந்து ஆவணம் செய்யறதா சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக அந்த அந்த நீங்கள் சொன்ன மாதிரி பஞ்சப்பூர்லேருந்து ஜிஆர்புரம் உண்டான அந்த ரோடு சாலைக்கு உண்டான பணிகள் வந்து நாங்கள் விரைவில் நாங்கள் செயல்படுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் இப்போனாச்சும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, டிபிஆர் ஸ்டேஜுக்கு நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க.
Sir, you've been asking for this Trichy to Tirupati Express.
Exactly.
Any update on that, sir? We are happy that the train is stopping at Tiruverumbur, but you had forcefully argued for that.
See, it yeah, in fact there are, in fact For the past 10-15 years, a lot of demands have not been met. A lot of infrastructure issues have to be addressed here in Trichy. You know, there have been 15 incidents, there are some 20-year demands also. But imagine me, I've just done a year alone, and for me to probably fulfill all these demands, pending demands which has been, held for nearly 10-15 years, I'm trying to do one at a time. But the railway minister, he has promised, Mr. Ashwini Vaishnav, he has graciously, he has promised me, saying that this, I asked for nearly around 4 or 5 trains, of which he said, you ask me one, I will, and I recommended Tirupati based on the popular request.
And you had recommended for Trichy Tirupati.
He has, in fact, recently I reminded him, he said, definitely it is in the pipeline, we will definitely take care of it, not to worry about it.
இங்கிருந்து கிளம்பி போய் அங்க போகணும் சார், இது வயா போகுது.
இல்லை, அது என்னன்னா, இதனால தான் நான் சொன்னேன். நான் அதனால தான் என்ன சொன்னேன்னா, அவர்கிட்ட I want an exclusive Trichy to Tirupati நான் சொல்லியிருக்கிறேன். Because already நம்ம ஏற்கனவே திருச்சியிலேருந்து exclusive அந்த ட்ரெயின் பல ட்ரெயினை வந்து இழுத்து விட்டுட்டாங்க. இப்போவே எனக்கு என்னன்னா, நான் அமைச்சரை பார்க்க போகும்போது என்கிட்ட சில எம்பி சொல்லுவாங்க, எங்கள் ஊருக்கு அது கொஞ்சம் நீட்டிப்பு விட்டுறீங்களே சொல்லுவாங்க. நான் நீட்டிப்பு விட சந்தோஷம் தான், ஆனால் எங்கள் ஊருக்கு என்ன நிறைய திருச்சிக்குன்னு நிறைய இருந்த ட்ரெயின் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. எல்லா ட்ரெயினும் பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கு வரும்போதே உங்களுக்கு 70% 80% உங்களுக்கு எல்லாமே டிக்கெட்ஸ் சோல்ட் அவுட் ஆயிடுது. இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு பாதி பேருக்கு ஃபெஸ்டிவ் சீசனில் முக்கியமானதில் கிடைக்க மாட்டேங்க. தயவுசெய்து நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் செப்பரேட்டாக ரெப்ரஸன்டேஷன் கொடுங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன் நான். ஸோ எனக்கு என்ன exclusive திருச்சிக்குன்னு ட்ரெயின்ஸ் கொண்டு வரது என்னது, அதில் திருப்பதி வந்து டெஃபினெட்லி it's இந்த பைப் லைன்.
சார், BHEL ancillary யூனிட்ஸ்லாம் நிறைய வைண்ட் அப் ஆயிடுச்சு சார். இப்போ அதை எதுவும் டெவலப் பண்ணுறதுக்கு எதுவும் இருக்கா?
சரி, BHEL அதை இது என்னன்னா, நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட 7-8 வருஷம் இந்த நடந்த பிரச்சனை, அது 7-8 நடந்த ஒரு பிரச்சனையில் வந்து BHEL நம்பி இருந்த பல ஆன்சிலரி யூனிட்ஸ் வந்து இன்றைக்கி ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறாங்க. பட் BHEL பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்றைக்கி கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடிக்கு ஆர்டர்ஸ் வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பிரச்சனையும் கிடையாது. அடுத்து 10 வருஷத்துக்கு அவங்களுக்கு இடைவிடாமல் ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் அவங்க நம்பி இருந்த அந்த யூனிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப சிக்கல் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவங்க ரா மெட்டீரியல் இப்போ BHELக்கு கொடுக்குற ஆர்டர்ஸ்க்கு சில மெட்டீரியல்ஸ் தயாரிக்கணும் இல்லையா, அதுக்கு உண்டான அந்த ரா மெட்டீரியல் ஸ்டீல் பொறுத்த வரைக்கும் இங்கே லோக்கலில் சேலில் இங்கே சேலம்லேருந்து வர கிடைக்கிறது இல்லையா, அது அவங்க நார்த்துலேருந்து வர வேண்டியது இருக்கா. நார்த்துலேருந்து அந்த ரா மெட்டீரியல் வரவழைச்சி அதை இங்கே தயார் பண்ணி மறுபடியும் நார்த்துக்கு அனுப்பும்போது லாஜிஸ்டிக் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கம்பீட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அவங்களுடைய வேதனையை என்கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு ஏதாவது கன்செஷன் கிடைக்குமான்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் இதை இது பண்ணுற மீட் அவுட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஏதாவது பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அது இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டு சுச்சுவேஷன் அது பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் என்னுடைய முயற்சி நான் முயற்சி பண்ணுறேன்னு தான் சொல்லியிருந்தேன். நான் உண்மையிலே நீங்கள் ஒத்துக்கிறேன். நான் BHEL நல்லா இருந்தாலும் BHEL சார்ந்த எல்லா நிறுவனங்களும் நல்லா இருக்காங்களாம் கிடையாது. அவர் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
ஜி கார்னர் ஏதாவது லேட்டஸ்ட் அப்டேட் இருக்கா?
சார், அதே மாதிரி சார்.
ஜி கார்னர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எவ்ரி மந்த் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன் நான். அதில் இப்போ கடைசி என்னன்னா, கிட்டத்தட்ட டிராயிங்கு அவங்க கிட்டத்தட்ட அந்த டிபிஆர் கன்சல்டன்ட்டே கிட்டத்தட்ட ரிப்போர்ட்டே பண்ணி கொடுத்துட்டாரு. பட் என்னன்னா, இப்போ எக்ஸாக்டாக எந்த லொக்கேஷனில் அவங்க அந்த தூண்களை உருவாக்கணும், ஒரு ரோட்டரி பாஸ் மாதிரி தான், ஒரு வெஹிக்குலர் பாஸ் மாதிரி தான் அவங்க இது பண்ணுறாங்க. ஒரு அது இன்ஃபேக்ட் அந்த வீடியோ இதே காமிச்சிருந்தாங்க. ரயில்வே அங்கே டிஆர்எம் ஆஃபீஸில் வந்து பண்ணியிருந்தாங்க. நகாயிலேருந்து வந்திருந்தாங்க. நகாய் தான் வந்து அந்த இதெல்லாம் டிபிஆர் அதை ரிப்போர்ட் வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த இடத்துல எங்களுக்கு இவ்வளோ இடம்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க.
டிபிஆர்
டிபிஆர் கன்சல்டன்ட் அந்த ரிப்போர்ட்டை தயார் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதில் வந்து இத்தனை எங்களுக்கு இடம் எங்களுக்கு தேவைன்னா இந்த இடத்துல உன்னிப்பாக இந்த சர்வே நம்பர் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பட் என்னன்னா வந்து அதில் வந்து இப்போ இடம் கூட தேவைப்படுது. கிட்டத்தட்ட முதல்ல சொன்னதோட இப்போ இடம் கூட தேவைப்படுறதுனால ரயில்வேஸ்க்கு வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா அவரோட டிஆர் இத்தனை ஒரு குறிப்பிட்ட பர்வியூக்கு மேலே டிஆர்எம்க்கு பவர்ஸ் கிடையாது. இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற ஜிஎம்க்கு அந்த பவர்ஸ் கிடையாது. மேலே போர்டு, ரயில்வே போர்டு இல்லாட்டி மினிஸ்ட்ரி தான் அதை ஓகே பண்ணணும். அது எனக்கு கொஞ்சம் மனசங்கடத்தை உருவாக்கிச்சு. ஏன்னா அது திடீர்னு எல்லாம் போய் முடிகிற மாதிரி நேரத்தில் மறுபடியும் ஒரு சிக்கல் வருது அப்படின்னு. இருந்தாலும் எனக்கு என்னென்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நான் அடுத்து நான் டெல்லிக்கு போகும்போது ரயில்வே துறை அமைச்சர் சந்தித்து அதுக்குண்டான ஒரு தீர்வை நான் கொண்டு வந்துடுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அடிஷ்னல் லேண்டுனா எத்தனை ஏக்கர் சார் வரும்?
அது கிட்டத்தட்ட ஒரு 8 ஏக்கர் மாதிரி சொல்லியிருந்தாங்க.
எல்லாத்தையும் மெனி ஏக்கர்ஸ் தான்
8 ஏக்கர்ஸ் மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரே இடத்துல கிடையாது, அங்கங்கே அவங்க பில்லர்ஸ் தோன்றதுக்கு அது கூட இடத்த அவங்க கேட்கல, அவங்க என்ஓசி தான் கேட்குறாங்க. No objection certificate. எங்களுக்கு வந்து அங்கே தூண்களை நிறுவுறதுக்காண்டி எங்களுக்கு ஒரு என்ஓசி கொடுங்க, ஏன்னா நிலத்து கூட எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க நகாய் தேசிய நெடுஞ்சாலைத்துறை கேட்குறாங்க.
வேக்கண்ட்டாக இருக்கிற லேண்ட் தானே சார் மொத்தம்?
வேக்கண்டால தான். It is not in use actually.
சாலை விபத்து விகிதாச்சாரம் அந்த இது நேற்று எதுவும் பேசுனீங்களா சார் அந்த ஆலோசனை கூட்டத்தில்?
ஆமாம், ரோட் சேஃப்டியில் நிறைய இஷ்யூஸ் பேசணும். நிறைய இடங்களில் வந்து திருச்சியில் பொறுத்த வரைக்கும் திருச்சி ப்ளஸ் முபசல் ஏரியாலையும் நிறைய இடங்கள் விபத்துகளுடைய எந்தெந்த எங்கெங்கே பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது, எங்கெங்கே விபத்துகள் நடக்குது, எதனால் நடக்குது, அதை தவிர்க்கக்கூடிய என்னென்னது போன ரோட் சேஃப்டி மீட்டிங்கில் என்னென்ன நம்ம ஆக்ஷன் எடுக்குன்னு சொல்லியிருந்தோம், அது என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. இப்பையும் பொறுத்த வரைக்கும் நான் சில இதெல்லாம் பரிந்துரை சொல்லியிருந்தேன். குறிப்பாக வந்து தனியார் பஸ்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக திருச்சி புதுக்கோட்டை ரூட்லேயும் சரி, திருச்சி நம்ம கரூர் ரூட்லேயும் சரி, பயங்கர ரேஷ் டிரைவிங் இந்த ப்ரைவேட் பஸ்ஸஸ், அதை கண்டிப்பாக நம்ம கண்டெயின் பண்ண சீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன் நான். ஒரு 2 வண்டியை நீங்கள் சீஸ் பண்ணுங்கள், அது இது பண்ணாலும் இல்லைன்னா இவங்களால நிறைய விபத்துகள் நடக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன் நான். இன்னொன்று என்னென்னா நிறைய இடங்களில் வந்து மீடியன்ஸ் வைக்கிறாங்க, தேசிய நெடுஞ்சாலைத்துறை மீடியன்ஸ் வைக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற பப்ளிக்கும் சரி, அங்கே இருக்கிற கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸும் அந்த மீடியன்ஸ் அவங்க எடுத்துடுறாங்க. அது ஒரு பிரச்சனையாக சொல்லியிருந்தாங்க. பல பல இடங்களில் வந்து விளக்கு லைட்டிங் ஃபெசிலிட்டி இல்லாமல் இருந்தது, அதையுமே நம்ம சொல்லியிருக்கோம். குறிப்பாக நம்ம மன்னார்புரத்துலேருந்து அங்கே நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பொறுத்த வரைக்கும் அதை இமீடியட்டாக பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அவங்க ஒரு நெக்ஸ்ட் இயர் சொல்லியிருந்தாங்க. பட் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு இப்போ இயக்கத்தில் வந்ததுனால, செயல்பாட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை இமீடியட்டாக பண்ண சொல்லியிருக்கேன். இந்த டிசம்பருக்குள்ளே அவங்க பண்ணிடுற மாதிரி அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க, நகாய் கொடுத்துருக்குறாங்க, தேசிய நெடுஞ்சாலைத்துறை கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த சில சாலைகளில் பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் பொறுத்த வரைக்கும் சில ரிப்பேர் ஒர்க்ஸ், இன்ஃபேக்ட் தஞ்சாவூர் ரோட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய ரிப்பேர் ஒர்க்கு பண்ண வேண்டியிருந்தது. இன்றைக்கி நேற்று ஹிந்துவில் கூட ரிப்போர்ட் ஆயிருந்தது. இன்ஃபேக்ட் வந்து தஞ்சாவூர் ரோட்டில் ஹெவி டிராஃபிக் ஜாம், அதுக்கு ஒரு காரணம் பொறுத்த வரைக்கும் சாலை பழுதாயிருக்குங்கிற ஒரு காரணம் சுட்டி காட்டிருந்தது. அதுவுமே நேற்று பேசியிருந்தோம். போன ஒரு 2 மாதம் முன்னாடி கலெக்டர் ஆஃபீஸில் வந்து அவர் அந்த பர்டிகுலர் நகாயோட பிடியை வரவழைச்சி நான் ஒரு வாக்குறுதி கேட்டிருந்தேன். அவர் குறிப்பிட்ட இந்த நேரத்துக்கு இந்த மாதத்துக்குள்ளே நாங்கள் டெண்டர் கொடுத்து முடிச்சிருவோம்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் டெண்டர் கொடுக்குற டிலே, இப்போ நான் மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சே, இப்போ மறுபடியும் டிலே இருக்குமேன்னு சொல்லியிருந்தேன் நான். அவர் இந்த டிசம்பருக்குள்ளே வந்து கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துருவேன்னு ஒரு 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 வாக்குறுதி கொடுத்துருக்கிறார். தஞ்சாவூர் ரோட்டில் அந்த பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி நல்லா பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த சர்வீஸ் அடுத்த ஒரு கேள்வி உங்களுக்கு சர்வீஸ் ரோடு விஷயமா வரும். உங்களுக்கு சர்வீஸ் ரோடு உங்களுக்கு தெரியும், கோர்ட்டில் இருக்குது. கோர்ட்டில் வந்து 45 மீட்டர்ஸ் இதில் அந்த சர்வீஸ் ரோடு போட்டாங்கன்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க.
I am for it. நானும் அதுக்காண்டி தான் இருக்கிறேன். என்னுடைய கடமைக்கு என்ன சொன்னாங்கன்னா, இப்போ என்னன்னா அந்த 45 மீட்டர்ஸ் ஏன் பண்ண முடியல ஒரே சுச்சுவேஷனாக உங்களுக்கு அந்த நிதி பற்றாக்குறைங்கிறதா கிட்டத்தட்ட 618 கோடி தேவைப்படுது. அந்த நிலங்களும் சரி, அந்த பில்டிங்ஸை சில அந்த பில்டிங்ஸ் அக்வயர் பண்ணி அது காம்பன்சேஷன் கொடுக்கறது கிட்டத்தட்ட 618 கோடி தேவைப்படுறதுனால நமக்கு மாநில அரசுக்கு ஒரு நிதி பற்றாக்குறை இருக்கிறதுனால அதை ஒரு அந்த 45 மீட்டருக்கு நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இருந்தாலும் மாநில அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னுடைய சார்பாக வந்து என்னென்ன ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க, நீங்கள் ஒன்றிய அரசுகிட்ட கேட்கலாமே, ஃபண்ட்ஸ் கேட்கலாமே, நகாய் சம்பந்தமானதுன்னு கேட்கும்பொழுது நான் போன ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அங்கே நிதின் கட்காரி அமைச்சர் அவரை சந்தித்து இது வந்து ஏற்கனவே மாநில அரசு இது சர்வீஸ் ரோடு போடுறதா ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அதன் அடிப்படையில் நீங்கள் போடாமல் இருக்கிறீங்க. ஆனால் வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உயிர் இழப்புகள் நடந்திருக்கு. மனிதாபிமான அடிப்படையில் எங்கள் மாநில அரசுக்கு நிதி பற்றாக்குறை இருக்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நிதியை கொடுத்தீங்கன்னா எங்கள் மாநில அரசு கூடுதல் நிதியை கொடுத்து இந்த சர்வீஸ் ரோட் கோர்ட் உத்தரவுப்படி அதை 45 மீட்டர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட, ஒன்றிய அமைச்சர்கிட்ட நான் அந்த கோரிக்கையை கொடுத்துருந்தேன். நான் மனிதாபிமான அடிப்படையில் தயவுசெய்து இதை பாருங்க நான் சொல்லியிருந்தேன். நான் அவர் கண்டிப்பாக பரிசீலிக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. பட் இது வந்து என்னன்னா நானும் அதை தொடர்ந்து நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான்
அந்த திருச்சி தஞ்சாவூர் NH பொறுத்தவரையில் தஞ்சாவூர் PIU கண்ட்ரோலில் தான் இருக்குது சார். ஆனால் நமக்கு அது வந்து சிட்டிலேருந்து ரொம்ப க்ளோஸாக இருக்குது. இப்போ அங்கேருந்து வந்து அவங்க அந்த அளவுக்கு மானிட்டர் பண்ணுற மாதிரி தெரியல, அவங்க ரொம்ப லெத்தாஜிக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. பட் இங்கே வந்து நமக்கு திருச்சி PIU இருக்கிறதுனால அந்த NH ஒரு பாதி போர்ஷன் நம்ம திருச்சி PIUக்கு வந்து ஜூரிஸ்டிக்ஷனை மாற்றுறதுக்கான சான்சஸ் எதுவும் இருக்குது?
நீங்கள் தயவுசெய்து இதை வந்து ஒரு ரெப்ரசன்டேஷனை கொடுங்க. நீங்கள் இப்படி ஒரு ரெப்ரசன்டேஷனை கொடுங்க. கண்டிப்பாக நான் அந்த ஒரு நகாயோடைய உயர் அதிகாரிகிட்டே கொண்டு போகிறேன். நான் it's a practical, இது ஒரு நம்ம அதை பண்ணிட்டாலும் இன்ஃபேக்ட் அது நிறைய அவங்களுக்கும் இப்போ பிரச்சனை, நமக்கும் இதாக இருக்கும். நீண்ட கால பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதனால் நீங்கள் அந்த கோரிக்கையை கொடுங்க, நான் ஆர்வம் கொடுக்குறேன். நான் சரி.
சார், அரியமங்கலம் குப்பை கிடங்கு சம்மந்தமாக வந்து பொதுமக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க வந்துட்டு, அது சம்மந்தமாக எதுவும் பேசுறீங்க?
அது நேற்று டீஷா மீட்டிங்கில் பேசியிருந்தது. மாநகராட்சி ஆணையர்கிட்ட நான் அந்த கேள்வி கேட்டிருந்தேன். அரியமங்கல குப்பை கிடங்குங்கிறது இது பல வருஷமான ஒரு கோரிக்கை, இது புதுசு கிடையாது. இது எல்லாருமே வந்து இது இப்போ சரி பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்னு சொல்லி, ஆனால் மக்கள் மத்தியில் அதையும் பொறுத்த வரைக்கும் இது எப்போ தான் முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அவருக்கு சொல்லும்போது என்னென்னா, நான் அவர்கிட்டயே சொன்னேன், நான் முன்னாடி மாதிரி கிடையாது, இப்போ பாப்புலேஷன் டென்சிட்டி ரொம்ப கூடிருச்சு. அங்கே அரியமங்கலம் அந்த சுற்றி இருக்கிற குடியிருப்பு பகுதிகள் அங்கே ஜனங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க, நிறைய ரெஸ்பிரேட்டரி இல்னஸஸ் நிறைய வருது. இதனால் வந்து தயவுசெய்து சீக்கிரமாக இதுக்கு ஒரு முடிவு வரும்னு சொல்லும்போது எப்போ வரும்னு நான் கேட்டிருந்தேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து அவங்க இப்போ இருக்கிற அங்கே இருக்கிற அந்த ஏதோ ஒரு பயோமைனிங் சொன்னாங்க. பயோமைனிங் பண்ணி அங்கே அந்த இதை மறுபடியும் சீரமைக்கிற இதை வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 60 விழுக்காடோ ஏதோ அவங்க பண்ணி முடிச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. 2 வருஷம் சொல்லியிருக்கிறாரு, கால அவகாசம் சொல்லியிருக்காரு. 2 இயர்ஸ் டைமில் கம்ப்ளீட்டாக அந்த அரியமங்கலம் இதை வந்து பொறுத்த வரைக்கும் அதை கம்ப்ளீட்டாக அதை பயோமைனிங் பண்ணி அதை வந்து நம்ம அங்கே பொறுத்த வரைக்கும் இந்த குப்பை கிடங்கு கண்டிப்பாக அது முழுமையாக அகற்றப்படுங்கிற வாக்குறுதி கொடுத்துருக்கிறார் மாநகராட்சி ஆணையர்.
சார், எலெக்ஷன் சமயத்தில் இந்த இது முந்திரி ஃபேக்ட்ரி, சென்ட் ஃபேக்ட்ரிலாம் சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்துருந்தீங்க சார். அதெல்லாம் எந்த நிலைமையில இருக்கு?
அதாவது முந்திரி ஃபேக்ட்ரிங்கிறது வந்து நீங்கள் இங்கே கிடையாது, திருச்சியில் கிடையாது, புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டையில் அங்கே அங்கே பெரும்பான்மையான அங்கே விவசாயம் பெருசாக விவசாயம் கிடையாது.
புதுக்கோட்டை.
இந்த முந்திரி தொழிற்சாலை தான் பிரதானமாக இருக்குது. அதனால் அந்த முந்திரி சம்பந்தமான ஒரு ஃபேக்ட்ரிகள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஆனால் யாருக்கும் எங்கள் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, இருந்த ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் மூடி இருக்கிறாங்க. அப்போ நான் கேட்கும்போது அது என்ன காரணத்துக்காண்டி அங்கே இயங்கிட்டு இருந்த ஃபேக்ட்ரிஸை மூடி இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். அது இல்லாமல் நான் இந்த கேஷ்யூ போர்டு சம்மந்தமாக சில பேரை நான் மீட் பண்ணி, அதாவது இந்த வேல்யூ அடிஷன் சேர்ந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்போர்ட் போகிற மாதிரி ஏதாவது பெரிய இண்டஸ்ட்ரி கொண்டு வர முடியுமா, முடிஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அந்த முயற்சியில் ஈடுபட்டு தான் இருக்கிறேன். இது வரைக்கும் நான் ஒன்றும் நடக்கலாம்.